கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபை உட்பட்ட பகுதியிலே 28 பேர் நிரந்தர பணியாளராக 7-6 வருஷமாக வேலை செய்கிறார்கள். இதுவரைக்கும் எந்த ஒரு நியமனம் இல்லாமல் பிரதேச சபையிலே கஷ்டமான சூழ்நிலையிலே வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு ஒரு நாள் சம்பளம் 1280 ரூபா. 30 நாளும் வேலை செய்தால்தான் அவர்களுடைய சீவியத்தை கொண்டு போக முடியாமல் இருக்கிறது. 30 நாளும் வேலை செய்தால் கூடி 38,400 ரூபா, அதில் 10,000 ரூபா இபிஏ பிடிஏ வெட்டப்படுது. இந்த 24,000 ரூபா இருக்கிறது தான் இந்த 6 வருஷமும் உண்மையாக கொரோனா கால பகுதிகளிலே மக்களுக்கு எவ்வளோ சேவைகளை செய்த நபர்கள். நாங்கள் இப்பொழுது 4-5 நாளுக்கு முதல் கிழக்கு மாகாணத்திலே தொண்டமான் ஐயாவை நாங்கள் ஆளுநர் அவர்களை நேரடியாக சந்தித்த போது அவர் கூறினார், எமக்கு கிழக்கு பகுதியிலே பிரதேச சபையில் வேலை செய்யும் தொண்டர்களுக்கு உடனடியாக நாங்கள் அவர்களுக்கான நியமனத்தை கொடுப்பதாக. ஆனால் உண்மையாகவே பேப்பர்களிலும் நியூஸ்களிலும் கொடுத்து கொண்டு தான் இருக்கார்கள். வடமாகாண ஆளுநர் அவர்களே, ஏன் இப்படி கிளிநொச்சி மாவட்டத்தை ஒதுக்கி பார்க்கிறீர்கள்? ஆகவே தயவு செய்து இந்த 28 பேருக்கும் நியாயமாக ஒரு நியாயமான முடிவெடுத்து அவர்களுக்கு வேலைகளை நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கை. அப்படி தவறும் பட்சத்திலே அவர்களும் வீதிக்கு இறங்க வேண்டிய கட்டம் வரும். ஆகவே இதை நான் பதிவிடுகிறேன். உண்மையாகவே அந்த குடும்பங்கள் வறுமை கோட்டிலே இனி இல்லைன்னா கஷ்டப்படுகிறது. எவ்வளவோ சம்பள உயர்வுக்காக எத்தனையோ அரச நிறுவனங்கள் போராடி கொண்டிருக்கிற நேரத்திலே கிளிநொச்சி மாவட்டத்தை எவ்வளவோ துப்புரவாக வைத்திருக்கும் எமது பணியாளர்கள் படு மோசமாக செயல்படுகிறார்கள். ஆகவே நான் இதை இன்று அறிய வேண்டும், ஆளுநர் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அம்மா அவர்களே, இதற்கு நிரந்தரமாக ஒரு முடிவெடுத்து இவர்களுக்கு நியாயமாக அவர்களுக்கு அவர்களுடைய பணியை நிரந்தரமாக்க வேண்டும் என்று அன்புரிமையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன் ஆளுநர் அவர்களுக்கு. நன்றி.